Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லாஸ்ட் வீடியோஸ்க்கு நல்ல வியூ கிடச்சிது. நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்க. நான் கேட்ட மாதிரியே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி சப்ஸ்கிரைபரும் கொஞ்சம் நிறைய வந்துச்சு. எப்போதும் இருக்கிறத விட கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனிச்சு பார்த்தேன். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வீடியோ, ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து நான் வந்து இந்த ஒர்க்கை நான் பண்ணேன். ஸ்டார்டிங்கில் வந்து இதை வச்சு நிறைய பேர் வந்து பிஸ்னஸே பண்ணி பெரிய லெவலில் டெவலப் ஆகியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்பீக்கர் ஃபால்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அதில் காயில் எடுத்துட்டு பேப்பர் எல்லாத்தையும் பிச்சு எடுத்துட்டு அதில் மறுபடியும் நம்ம காயில் வச்சு எல்லாமே ஒட்டி அசம்பிள் பண்ணி எப்படி ஸ்பீக்கரை பாட விட்றது அப்படின்றதுலேருந்து எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம இதில் பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியும். ஓகேவா? ஸ்பீக்கர் காயில் கட்டுறதுங்கிறது வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம படிச்சிருக்கணும், இந்த படிப்பு நாலேஜ் இருக்குன்ற அவசியமே கிடையாதுங்க. யார் வேணாலும் பண்ணலாம். ஏன்னா இந்த ஸ்பீக்கர் காயில் கட்டுற ஃபீல்டில் வந்து படிக்காதவங்க நிறைய சாதிச்சிட்டு இருக்காங்க. அதனால் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்குங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்பீக்கர் வந்து காயில் கட்ட ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்பீக்கரை பாருங்கள், உள்ள காயில் வந்து அமுங்காது, எல்லாம் உள்ளே போகாது. ஏன்னா உள்ளே நெளிஞ்சிருச்சு, ஸ்பீக்கர் ஃபால்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்பீக்கர் எப்படி நம்ம ஃபால்ட்டு பார்க்க போகிறோன்றத பார்க்க போகிறோம். உள்ள இருக்கிற காயில் தூக்கிட்டு இருக்குது, தெரியுது பாருங்க கேப்லாம்.
இப்போ இந்த ஸ்பீக்கரை நம்ம வந்து எப்படி காயில் கட்டுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் இருக்க எல்லாத்தையும் பிச்சு எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்பீக்கரோட காயில் பேப்பர் எல்லாத்தையும் பிச்சு எடுத்துட்டோம் தனியாக. இதுதான் வந்து காயில், இதுக்கு பேர் வந்து கப்ளரு, இது ஸ்பீக்கர் பேப்பரு, இதுக்கு மேலே வந்து டஸ்ட்டு கேப்னு ஒன்று வரும் இதில். சரிங்களா? இப்போ ஸ்பீக்கர் நல்லா பார்த்துங்க, இந்த கேப் இருக்குல்ல, இதில் போய் ஏதாவது காந்தத்தூளோ ஏதோ போய் உள்ளே வந்து சிக்கிக்கும். அது வந்து நம்ம ஃபஸ்ட்டு கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிடணும், மறக்கக்கூடாது. இதான் மெயினே இதில் வந்து. ஆனால் இதுக்குள்ளே போய் டஸ்ட்டு ஏதாவது போய் மாட்டிக்கிச்சு அப்படின்னா ஸ்பீக்கர் போய் கரகரன்னு இறைய ஆரம்பிச்சிடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் அந்த விஷயத்தில். டோட்டலாக இந்த அளவுக்கு பிச்சு எடுத்துருங்க. தெரியுதுங்களா? A to Z கம்ப்ளீட்டாக பிச்சு எடுத்துட்டு இப்போ இதுக்கு வந்து நம்ம காயில் பேப்பர் எல்லாம் வாங்க போகிறோம். வாங்கிட்டு நம்ம ரெடி பண்ண போகிறோம். எப்படி ரெடி பண்ணுறோம் நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கருடைய பேப்பர் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இது வந்து ஸ்பைடர்னு சொல்லுவாங்க, இன்னொரு நேம் வந்து கப்ளர் அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் இருக்குது. இது வந்து ஸ்பீக்கர் காயில். ஓகேங்களா? இப்போ நான் வந்து இது வந்து இந்த ஸ்பீக்கரில் இருந்த ஓல்டு காயில். இது வந்து பார்த்தீங்கன்னா திக்னஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். தெரியுதுங்களா?
ஏன் அப்படின்னா இது வந்து சப்வூஃபர் காயில், இது வந்து ஸ்பீக்கர் காயில். ஓகேவா? அதனால் இது வந்து திக்னஸ் அதிகமாகவும் இது வந்து திக்னஸ் கம்மியாகவும் இருக்குது. சரிங்களா? இது வந்து சப்வூஃபர் ஸ்பீக்கர். இதில் வந்து இந்த ஹோல் வந்து அகலமாக கொடுத்துருக்காங்க. நார்மல் ஸ்பீக்கர் வந்து ஹோல் இவ்வளோ அகலம் இருக்குது. இப்போ இந்த ஸ்பீக்கர் நம்ம ஒட்ட போகிறோம், அதுக்கு சில ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் இருக்குது.
சின்னதாக தான் இருக்கும்.
இந்த ஸ்பைடரை வந்து இந்த ஸ்பைடர் அளவு கட் பண்ணணும். இந்த ஹோலை வந்து இந்த காயில் அளவுக்கு பெருசாக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்பீக்கர் ஒட்ட முடியும். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து பான்ஃபிக்ஸ் பேஸ்ட் ஒன்று தேவைப்படும் இதை ஒட்டுறதுக்கு. இது நம்மக்கிட்ட இருந்தாலே போதும், ஒரு ஸ்பீக்கர் நம்ம ஒட்டி பாட விட்டுறலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டெம்பர் ரோல் எடுத்துக்கோங்க.
சரிங்களா?
இது வந்து டெம்பர் கிளாஸ் மேலே ஒட்டிருக்கக்கூடிய பிளாஸ்டிக். இது வந்து இது இல்லாமல் நம்ம இன்னொன்று என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபேன் காயில் கட்டுவாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து இடையில ஸ்லீவாக யூஸ் பண்ணுவாங்க. அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இது இருக்கனால இது யூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக இதுக்குள்ளே போய் டஸ்ட்டு உட்காந்துருக்கும். அதை வந்து நம்ம இதுதான் க்ளீன் பண்ணணும். இது கொஞ்சம் பெரிய ஹோலாக இருக்கனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இதே சின்ன ஹோலாக இருந்தது அப்படின்னா இவ்வளோ ஈஸியாக இருக்காது உங்களுக்கு வந்து. இந்த காயில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்படி எடுத்து இப்படி வச்சோம் அப்படின்னா அது ஃப்ரீ அப்படி போகணும். உள்ளே டைட்டாக பிடிச்சிட்டுலாம் நிற்கக்கூடாது. இடையில உரசுற மாதிரி அந்த மாதிரிலாம் இது இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த இது வந்து சரியாக ஒர்க் ஆகாது. கடை கடங்க ஸ்பீக்கர் வந்து அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். காயில் வைக்கும்போது மட்டும் இந்த மாதிரி ஃப்ரீயாக போகும். தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி ஃப்ரீயாக போகணும். இந்த சொன்னல இந்த ஃபிலிம் மாதிரி உள்ளது, இதை வந்து நம்ம கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக எடுக்கணும். இப்போ எடுத்து இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் டெம்பர் இருக்க ஃபிலிம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம டெம்பர் கிளாஸ் இருக்குங்களா, அதில் ஒட்டி வரக்கூடிய ஒரு ஃபிலிம் தான். அதை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், டெம்பராக இருக்கக்கூடிய எது வேணாலும்.
இப்போ நம்ம வந்து ஸ்பீக்கர் எப்படி காயில் கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம்.
கட் பண்ணி எடுத்து வச்சு
ஃபஸ்ட்டு இந்த காயிலை வந்து கரெக்டாக சால்ட்ரிங் பாயிண்ட் தெரியுதா, இதுக்கு நேராக அந்த காயில் வர மாதிரி வச்சு கரெக்டாக வச்சுருங்க. ஃபஸ்ட்டு ஃபுல்லாக உள்ளே விட்ருங்க, அது பாட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கங்க. இந்த காயில் மட்டும் தெரியுதா உங்களுக்கு காயில் ரெண்டும்? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஃபிலிம் கட் பண்ணி வச்சுருக்க இந்த ஃபிலிம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஃபிலிம் இப்படி சொருகிக்கோங்க. உங்களுக்கு அது வைக்கும்போது டைட்னஸ் தெரியும். எந்த அளவு வைக்கும்போது டைட்னஸ் கிடைக்குதோ அதுக்கு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு டைட் தெரியுது, இன்னொரு ஃபிலிம் சேர்த்து வைப்போம். கொஞ்சம் டைட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா, டைட்டாக இருக்குது. அப்படி என்ன பண்ணிட்டு ஃபுல், அதாவது நம்ம டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக, அதுக்கப்புறம் கரெக்டாக சென்டராக அப்படி பிடிச்சி மேலே ஏற்றணும் காயில். ஏறுதா? தெரியுதா உங்களுக்கு ஏறுறது?
பார்த்தீங்கன்னா இந்த காயில் தெரியுதா இடையில நான் இந்த அளவு ஒரு 2 mm மட்டும் மேலே தெரிகிற மாதிரி கரெக்டாக வச்சுக்கணும் காயில். ஓகேங்களா? வச்சுட்டு டைட்டாக இருக்கா, கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக நேராக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். கிராஸாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கிராஸாக அப்படின்னா உரச ஆரம்பிச்சிடும் காயில். காயில் உரசிச்சு அப்படின்னா குறகுறப்பு வந்து ஸ்பீக்கர். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஸ்பைடர் எடுத்துக்கணும்.
ஸ்பீக்கரில் வரும் பாடும்.
இந்த காயில் கரெக்டாக நேராக இருக்குது அப்படின்னு பார்த்ததுக்கப்புறம் மடக்கி விட்ற வேண்டியதான். உள் நோக்கி நம்ம மடக்கி விட்றணும். ரெண்டையும் மடக்கி விட்டுட்டு இந்த இருக்குல்ல, இதை வந்து நம்ம இது மாட்டும் போது காயில் எக்காரணம் அட்ஜஸ்ட் ஆகிடக்கூடாது. சரி, அதில் அழுத்தி ப்ரெஸ் பண்ணால் காயில் உள்ளே ஓடி போயிடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் கரெக்டாக கேர்ஃபுல்லாக பண்ணணும். அதில் பண்ணுறேன் பாருங்கள். அடுத்து இந்த பான்ஃபிக்ஸ் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. கரெக்டாக எடுத்துட்டு நீங்கள் சுற்றி அப்படி பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு வாங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஸ்பைடர் இருக்குல்ல கரெக்டாக வைக்கணும் நம்ம. நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் அடுத்து அந்த பேஸ்ட் எடுத்துக்கோங்க. கையில் பேஸ்ட் எடுத்துட்டு சுற்றி கரெக்டாக இந்த இடத்துல காயில் சுற்றி பேஸ்ட் அப்ளை பண்ணணும். இந்த பேஸ்ட் இப்போ காய வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? நம்ம வந்து நெக்ஸ்ட்டு இந்த வாய்ஸ் பேப்பரை, கோன் பேப்பர்னு சொல்லுவாங்க, இது இன்னொரு பேர் வந்து, இதை நம்ம வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படின்னு கரெக்டாக நல்லா இறக்கிடுங்க பேப்பரை.
வந்து கரெக்டாக நம்ம இறக்கிட்டோம் பேப்பரை வந்து சுற்றி ரவுண்டாக அந்த பேஸ்ட்டு போட்டுங்க. போட்டதுக்கப்புறம் கரெக்டாக அந்த லெவலில் வச்சுட்டு கரெக்டாக பாருங்கள், அமுக்குறேன் பாருங்கள், ஒட்டிடுங்க இந்த மாதிரி. இந்த பேஸ்ட்டு வந்து இப்போ காயணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் நம்ம பேஸ்ட் போடணும். இந்த காயிலுக்கு இங்கே அதே மாதிரி பேஸ்ட் போட்டணும். இது காயிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும் இப்போ. சரிங்களா? பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வந்து ஓரளவு காஞ்சிருச்சு பேஸ்ட் வந்து. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கன்னா, இந்த மடக்கி விட்டோம்ல, இதுதான் இந்த காயிலோட லீடு, இதை நம்ம வந்து வெளில எடுத்து விடணும். இப்போ தெரியுதுங்களா? ரெண்டு லீடு, இது ஒரு லீடு, இது ஒரு லீடு. இதை கரெக்டாக இழுத்து இப்படி பிடிச்சிக்கணும். ஸ்பீக்கர் லீடு கரெக்டாக இதுக்கு நேராக வர மாதிரி பார்த்துக்கணும். இந்த சால்ட்ரிங் பாயிண்ட் இருக்குல்ல, கரெக்டாக இதுக்கு நேராக வர மாதிரி நம்ம இழுத்து கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக அந்த காயில் ரெண்டு பாயிண்ட் இழுத்து விட்ருக்கோம்ல, அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு ஹோல் பண்ண பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக போடுங்க, டக்குன்னு போட்டுறக்கூடாது. ஹோல் வந்து ரெண்டு ஹோல் போட்டேன் இந்த காயிலுக்கு. அடுத்து இந்த காயிலுக்கு வந்து இந்த லீடுக்கு வந்து ரெண்டு ஹோல் போடணும்.
கரெக்டாக இந்த மாதிரி ரெண்டு ஹோல் தெரியுதுங்களா? இந்த லீடுக்கு ஹோல், இந்த லீடுக்கு ரெண்டு ரெண்டு நாலு ஹோல் போட்டாச்சு. அடுத்து நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் லீட். இது ஸ்பீக்கர் லீடுன்னு சொல்லுவாங்க. இதை எடுத்துக்கங்க. கரெக்டாக எடுத்துக்கிட்டு கரெக்டாக ஒரு ஹோலில் வந்து இன்சர்ட் பண்ணணும். இந்த மாதிரி பிசுறு இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு மேலே வந்து சால்டர் பண்ணிக்கிங்க. சால்டர் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ஈஸியாக போகும். நானும் அதே தான் பண்ணுவேன். நம்ம வந்து இன்சர்ட் பண்ணுவோம். இந்த சைடு நம்ம இன்சர்ட் பண்ணக்கூடியது வந்து பேக் சைடு இங்கே வரும். தெரியுதுங்களா உங்கள் கண்ணுக்கு? தெரியுதா? அதை நம்ம டியூசரால் ரிமூவ் பண்ணி எடுக்கணும். இப்படி இழுத்தோம்னா வந்துடும். சரியா? இழுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லீடை வந்து கரெக்டாக வந்து இப்போ நம்ம வந்து சால்டர் பண்ணணும். ஸ்பீக்கர் தலையில திருப்பிக்கிட்டு ஸோ ஸ்பீக்கர் லீடை சால்டர் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இது கொஞ்சம் ட்ரையாக கொஞ்சம் டைம் எடுக்கும், மெட்டலில் இருக்கனால சுடும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் காயில் பார்த்தீங்கன்னா பேப்பரில் டச் ஆகி பேப்பரில் டச் ஆகாத அளவுக்கு உள் பக்கம் கொஞ்சம் இழுத்து போடணும். இழுத்துக்கிட்டு கரெக்டாக ஒரு லெவல் தெரியுதா உங்களுக்கு? அந்த லெவல் இந்த அளவுக்கு வச்சா போதுமானதான். ஸ்பீக்கர் ஜம்ப் ஆகும்போது பிச்சுக்கு போயிடக்கூடாது, மெயின் அதுக்கு தான். கொஞ்சம் கூட நம்ம இழுத்துக்கலாம். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல கொஞ்சம் கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சா? இது என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து கீழே இன்னொரு ஹோல் போட்டிருக்கோம் தெரியுதா? இந்த ஹோலில் வந்து இன்சர்ட் பண்ணிடணும். அதை வந்து சரிதா எப்படி பண்ணியிருக்கேன்னு. அதே மாதிரி இப்போ அடுத்தது நம்ம பண்ணணும். இந்த சைடும் நல்லா பாடியில் டச் ஆகிருக்கா என்னன்னு இதில் பார்த்துக்கலாம். பின்பக்கம் பாடியிலையும் டச். அடுத்தது நம்ம ஒர்க் பார்ப்போம். அடுத்த சைடு இப்போ வந்து இன்சர்ட் பண்ணுவோம். இப்போ இந்த சைடு நம்ம சால்டர் பண்ண இதை வந்து இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நம்ம வந்து ரெண்டு இதுவுமே சால்டர் பண்ணிட்டோம். இதே நம்ம வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவை அந்த அளவுக்கு இழுத்து விட்றணும். அதை வெளியில். ஓகே, இந்த அளவுக்கு போதுமானது. இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டை கட் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய இன்னொரு ஹோலில் வந்து இதை வந்து சொருகி விட்றணும். இந்த மாதிரி சால்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்சர்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கீழே வந்து இழுத்துக்க வேண்டியதான் கரெக்டாக.
சரி, கரெக்டாக நான் பண்ணிடுறது அப்படின்னு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து இந்த ஸ்பீக்கர் காயில் இருக்குல்ல ரெண்டும், இதை கரெக்டாக ரெண்டையும் இழுத்து பிடிச்சிட்டு கரெக்டாக இது ரெண்டுலேயே வச்சு சால்ட் அடிச்சிடணும் இந்த இடத்துல. அது இப்போ பண்ணுறேன் பாருங்கள். இந்த ஸ்பீக்கர் காயில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பீக்கர் லீட் இருக்குல்ல, இதில் வந்து மேலே வந்து ஒரு எனாமல் தேய்ச்சிருப்பாங்க, அதாவது ஷார்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதை நம்ம ஃபஸ்ட்டு சுரண்டிடணும் கத்தியை வச்சு. ரெண்டு லீடையும் சுரண்டிக்கிங்க அதே மாதிரி. இப்போ நம்ம ரெண்டு லீடையும் கரெக்டாக சுரண்டியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் பேஸ்ட் எடுத்துக்கோங்க லைட்டாக. எடுத்து கரெக்டாக இந்த இதில் கொஞ்சம் லைட்டாக அப்ளை பண்ணுங்கள், இதில் லைட்டாக அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சால்ட்ரிங் அயன் எடுப்போம். சால்ட்ரிங் அயனில் வந்து லெட்டு கொஞ்சம் எடுத்துக்கணும். லெட்டை வந்து இதில் எடுத்துக்கங்க, லைட்டாக எடுத்துக்கோங்க, ரொம்பலாம் வேணாம். இந்த மாதிரி தெரியுதா? லைட்டாக எடுத்துக்கிட்டு மறைக்குதா? ஓகே, ஓகே, கரெக்டாக அது இப்படி இழுத்து பிடிச்சிங்க. சில பேருக்கு இது சுடும், சுடுறவங்க டியூசரில் பிடிச்சிக்கோங்க. நமக்கு பழகிடுச்சு. இது வந்து கரெக்டாக இழுத்து பிடிச்சி இந்த பாயிண்டில் வச்சு கரெக்டாக இப்படி தேய்ச்சிங்கன்னா சால்ட்டு பிடிச்சிக்கும். நம்ம தேய்ச்ச ஒழுங்காக இல்லைன்னா பிடிக்காது. லெட்டு தேய்க்கிறோம்ல, இது லீடு, ஸ்பீக்கர் லீடு, இப்போ கரெக்டாக தேய்க்கலை அப்படின்னா கண்டிப்பாக லெட்டு அதில் பிடிக்காது. இன்னும் லெட்டு கொஞ்சம் எக்ஸஸாக எடுத்துக்கணும் பத்தலைன்னா. ஏன் சால்ட்ரு ஆயிடுச்சு. ஏ அடுத்தது இதுக்கும் கொஞ்சம் லைட்டாக லெட் எடுத்துப்போம். கொஞ்சம் எடுத்துகிட்டு கரெக்டாக இழுத்து பிடிச்சிக்கோங்க. ரொம்ப இழுத்து அத்துறக்கூடாது, கேர்ஃபுல்லாக பண்ணணும். லைட்டாக இழுத்து பிடிச்சிக்கோங்க லெட்டை, ஸ்பீக்கர் லீடை இதை பிடிச்சிட்டு கரெக்டாக சால்ட் அடிங்க. இதுவும் பிடிச்சிக்கிச்சு. ஓகேவா? கரெக்டாக சால்ட்டு பிடிச்சதுக்கப்புறம் இதை கட் பண்ணிடணும். எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் லீடை வந்து நம்ம கட் பண்ணிடுறோம்.
கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, பேஸ்ட் இருக்குல்ல, நெக்ஸ்ட்டு இந்த பேஸ்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கரெக்டாக பார்த்துங்க, இந்த எட்ஜிலேருந்து அப்படி மேல் நோக்கி இப்படி இதை போட்டிருக்க பேஸ்ட்டு, அதே மாதிரி இந்த சைடும் அப்படி போட்டுருங்க பேஸ்ட்டு. இப்போ இதை கொஞ்ச நேரம் காய விட்டுருங்க, ட்ரை ஆகட்டும் அப்படியே கொஞ்ச நேரம். இப்போ நாம் வந்து செஞ்சுருக்க ஒர்க் வந்து கரெக்டாக இருக்குது.
மல்டிமீட்டர்
மல்டிமீட்டர் எடுத்துக்கோங்க, டிஜிட்டல் diode ரேஞ்சில் வச்சுக்கோங்க, தெரியுதா? diode ரேஞ்சில் வச்சுட்டு டெஸ்ட் பண்ணும்போது 11 ஓம்ஸ் காட்டுது, தெரியுதா உங்களுக்கு? ஓகே, எப்படின்னா நம்ம ஒர்க் கரெக்டாக இருக்குது. பாடியில் வச்சு பார்க்கும்போது எதுவுமே வரக்கூடாது. இப்படி வரலன்னா நம்ம வச்சு பண்ண ஒர்க்கு கரெக்டாக இது வரையும். இனிமேல் ஸ்பீக்கர் ட்ரை ஆனதுக்கப்புறம் பாட வச்சு பார்க்கறது மட்டும் தான் ஒர்க்கு. ட்ரை ஆனதுக்கப்புறம்
பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஃபிலிம்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிடலாம்.
இல்லை. இப்போ நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது எந்த விதமான உராய்வோ எந்த விதமான இறைச்சி சவுண்டும் இருக்கக்கூடாது. ஃப்ரீயாக கரெக்டாக இன்சர்ட் ஆகணும், வெளில வரணும். இதே மாதிரி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபங்க்ஷன் எந்த விதமான குறகுறப்பும் இல்லாமல் ஸ்பீக்கர் பாடும். இங்கே மேக்ஸிமம் ஸ்பீக்கர் வந்து ரெடி. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஆம்பிளிஃபயர் கனெக்ஷன் கொடுத்து பாடுதா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கருக்கு வந்து நான் வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டேன்.
சரிங்களா? இப்போ நேராக வந்து நம்ம இது வேலை செய்யுதா அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸ்பீக்கர் இப்போ நான் சாங்ஸ் ப்ளே பண்ணுறேன். ஸ்பீக்கர் வந்து இல்லாமல் கரெக்டாக இருக்குது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நம்ம அடுத்து இன்னொன்று செய்யணும். என்ன கேட்டிங்கன்னா, இதுக்கு பேர் வந்து டஸ்ட்டு கேப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மேலே இப்படி ஒட்டுறது. இதுக்கு வந்து பேஸ்ட்டு சுற்றி போட்டு நம்ம ஒட்டிட வேண்டியதான் அடுத்து ஃபைனலாக. அதோட நமக்கு வந்து இதோட ஒர்க் முடிஞ்சிருது. பேஸ்ட்டு போட்டு கரெக்டாக நம்ம சென்டர் பொசிஷன் பார்த்து ஒட்டிட வேண்டியதான். ஒட்டியாச்சு. சைடில் வேணால் பேஸ்ட் போட்டுக்கங்க தேவைப்பட்டால்.
ஸ்பீக்கர் ஒர்க் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு. இதோட நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இதில் எதுவும் டவுட் இருக்குது, ஏதாவது புரியலை அப்படின்னா கேளுங்க கமெண்டில், கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேவா? சரி, ஓகே.